ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பயிற்சி பதினாறு தான் பார்க்க போகிறோம். கோதுமை. கோ து மை, கோ து. இதுடைய தேர்ட் பிளேஸ் வவல் இங்கே வரும். து மை, கோதுமை. கோ து மை, து my. ஏ இன் நை ஐ எண்ணெய். கா நீ இக்கை காணிக்கை. ஏ ரி மா லை எரி. இது வந்து ஏ ரி மா லை எரிமலை. ஆ தி இ இல் ஆதியில். ஆ மை இச்சு அமைச்சு. உ டை my உடை my. இ ரி லை இதுடைய வவ்வல் வந்து இங்கே வரும். ஈரிலை. மா லி கை மளிகை. வி லை இச்சா இல் விளைச்சல். ஆ பே இச்சை. நெக்ஸ்ட்டு பௌ ரா நா மீ வந்து அவு சவுண்டு. அப்போ அவுனா லைனு கீழே வரும். நெக்ஸ்ட்டு வா கை வாகை. வா கை வா இப்படி போட வேணும். வா கை. கா நை நை யா நை யா இதுலேயே வந்துடும். ஐ யா வந்துடும். லி கா நை யா லி. யு யாக்கு வந்து நம்ம இப்படி போடும் இல்லையா, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. யு கா தி யுகதி. ஆ இன் my ஆண்மை. நெக்ஸ்ட்டு பெண்மை. பே இன் my பெண்மை. தோ லு கை தொழுகை. ஆ டி லே இ தி யாதி. ஆ சே பனை. பாருங்க, இது வந்து இ தி யா வி. நு லை வு. ஏ ரு மை. மே இச்சா இல் மே. ஏ சவுண்டு ஏய் மேய்ச்சல். மீ கை யா கா து மிகையாகாது. ப கை மை ப கை மை. தா நீ கை பெருசாக வரும் இக்கை. மெய்யெழுத்துக்கள் இரட்டித்து வந்திருக்கு. தணிக்கை. மௌ லா நா. உ நா வி இயல் இயல். கா காய் இச்சா இல் காய்ச்சல். இது வந்து காய் சா இல். Thank you friends.